ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய கிராமங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக வேட்பாளர் டி.ஆர்.பாலுவுக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு வழங்கினர். நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் டி.ஆர்.பாலு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில், திமுக வேட்பாளர் டி.ஆர்.பாலு ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாம்பாக்கம், சிறுமாங்காடு, குன்னம், எச்சூர், மாகன்யம், பண்ருட்டி, மாத்தூர், எறையூர், மாகாண்யம், கொளத்தூர் உள்ளிட்ட 20வது கிராமங்களில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்த வேனில் சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது ஒன்றிய செயலாளர் ந.கோபால், ஒன்றிய குழு தலைவர் எஸ்.டி.கருணாநிதி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் மாலா திஜான் போஸ்கோ, மாவட்ட கவுன்சிலர் குன்னம் ப. ராமமூர்த்தி, குன்னம் கூபா முருகன், குன்னம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் இலக்கிய யா பார்த்திபன், ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் ஜான் போஸ்கோ, பொதுக்குழு உறுப்பினர் மா. கணேஷ் பாபு, வேலாரி ஹரிகிருஷ்ணன், பண்ருட்டி தணிகாச்சலம், அர்ஜுனன், எறையூர் ஒன்றியக்குழு உறுப்பினர் பரமசிவன், எறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசி ரேகா சரவணன், மாகன்யம் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி சீனிவாசன், சிறுமாங்காடு கன்னியப்பன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மேனகா தேவி, காங்கிரஸ் நிர்வாகிகள் அருள்ராஜ், நிக்கோலஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கஜானாவே காலியாக்கிட்டு போயிட்டாங்க. அதனால கொடுக்க முடியல. கடந்த செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய தலைவர் நேரடியாக காஞ்சி மாநகரத்துக்கு வருகை தந்து நன்றிமா, நன்றி நன்றி. பால்நல்லூர் பகுதியில.